வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் தற்பொழுது பங்கு கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி என்றால் கூட்டணி கட்சிகளுக்கு மிக முக்கியமான அமைச்சரவையில் இடம் வேண்டும், இல்லை என்றால் கூட்டணியிலிருந்து விலகுவதாக தற்பொழுது தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. இன்று மாலைக்குள் அமைச்சரவை மாற்றமோ அல்லது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக அறிவிக்கப்படுவதாகவோ தகவல்கள் வெளியாகும் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. ஆனால் செய்தி கிடைக்கப்பெற்ற அடுத்த 48 மணி நேரத்திற்குள் கூட்டணி கட்சிக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காமல் இருந்தால் நிச்சயமாக கூட்டணி கட்சி விலக்கப்படும் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் மிக முக்கியமான நிர்வாகிகள் இதற்கு எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கிறார்கள். திமுகவை பொறுத்தளவிற்கு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்பதாக 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தொடர்ச்சியாக கடந்த 11 தேர்தல்களில் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி அடைந்தது தனித்து கிடையாது, கூட்டணி மூலமாதான் என்பதை திமுக நினைத்து பார்க்க வேண்டும் என்றும், திராவிட முன்னேற்றக் கழகத்தை எதிர்த்து எங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று திமுக நினைத்து கொண்டிருக்கிறது. நாங்கள் கூட்டணியிலிருந்து விலகினால் 2026 சட்டமன்ற தேர்தலை திமுகவால் சந்திக்க முடியாது. கடந்த 10 ஆண்டுகள் ஆட்சி அதிகாரம் இல்லாமல் எதிர்க்கட்சியாக இருந்த திமுக மீண்டும் அதே நிலைமைக்கு வருவதற்கும் வாய்ப்புகளை அமைத்து விடுவோம் என்று எச்சரிக்கையும் விடுத்துள்ளார்கள். மறைமுகமாக இன்று மாலை அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியாகவும் இருக்கிறது. 48 மணி நேரத்திற்குள் கூட்டணி கட்சிக்கு முக்கிய பங்குகளை ஆதரவோடு தெரிவிக்க வேண்டும், அமைச்சரவையில் 2 இலாக்காக்களை கொடுக்க வேண்டும் என்பதற்கேற்ப காங்கிரசும் விடுதலை சிறுத்தைகளும் தெரிவித்திருப்பதாக தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே காங்கிரசுக்கும் விடுதலை சிறுத்தைக்கும் மோதல்கள் இருப்பது நமது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். திமுகவிற்கு இடையில் திமுக இவர்கள் இருவரும் இணையாமலே நாங்கள் ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் ஒரு தனிக்குழு ஒன்றையும் ஏற்பாடு செய்திருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். நேற்று வெளியான 75வது பவள விழா நிகழ்ச்சியிலும் கூட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திமுக என்றைக்குமே ஆட்சி அதிகாரத்துடன் இருப்பதற்கு திமுகவின் தொண்டர்கள் முக்கிய பங்குகளை வகித்திருக்கிறார்கள் என்று கூட கூறியிருக்கிறார். ஆனால் கூட்டணி கட்சிகளை பற்றி எந்த ஒரு தகவலையும் தெரிவிக்கவில்லை. 48 மணி நேரத்திற்குள் அடுத்த நடவடிக்கை மாற்றப்படும் என்று தகவல்கள் வெளியாகி உள்ளது.